எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் ஃபஸ்ட்டு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்துன்னு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். நம்ம எந்த நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஃபஸ்ட்டு முருகனை பார்த்துருவோம். அதுக்காக இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் வேலாயுதபாளையத்தில் உள்ள முருகன் கோயில், ஆறுநாட்டாமலைன்னு சொல்லுவாங்களாமா. அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது எங்கே போகிறோம்னு காட்டுறேன் பாருங்கள். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
இதுதான் அந்த ஆறுநாட்டாமலை முருகன் கோவில். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு கோபுரம் இப்படி தான் இருக்குது. இந்த ரொம்ப லென்த்தாக இருக்குது கோயிலே, அவ்வளோ பெருசுக்கு இருக்குது. இது பார்க்க ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் மட்டும் தான். இப்போ தான் ஸ்டார்டிங் உள்ளே ஏறணும். பார்த்தீங்களா ரெண்டு குழந்தைங்க விளாண்டுட்டு இருக்குது ஓடி பிடிச்சி. நம்மளும் ஒரு காலத்தில் இப்படி தான் விளாண்டுட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேன். பார்த்தீங்களா இந்த மலை ஏறி போகணும் படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடில் பாருங்கள், முருகன் ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். முருகன் இருக்காரா? எப்படி அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள் செவுத்துலேயே. இது பார்க்கவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அப்படியே நேச்சுரலாக இருக்கா முருகன். ஏன்னா வரைஞ்சிருக்காங்க, பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சிவனை தொழுவுற மாதிரி இருக்கா, சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கா. அப்போ பாருங்கள் பழனி முருகன் இருக்காரு பாருங்கள். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஆறுபடை முருகனை இங்கே ஒரே இடத்துலையே பார்த்துடலாம். ஆறுபடை வீட்டுக்கு போக முடியாத, ஆறுபடை வீட்டு முருகனை பார்க்க முடியாதவங்கலாம் இங்கே வந்தீங்கன்னா ஆறுபடை வீட்டுக்கு ஒரே நேரத்தில் பார்த்துடலாம். இங்கே இருங்க சுவாமி மலை எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா முருகன். அடுத்தது பாருங்கள் திருத்தணி யானைக்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. யானை இது பாருங்கள். இப்போ வள்ளி தெய்வானோட இருப்பான் பாருங்கள், பழமுதிர்ச்சோலை முருகன் வள்ளி தெய்வானை ரெண்டு பேருமே இருக்காங்களா? ஆமாம். ஓம் நமச்சிவா, ஓம் முருகன் சொல்லி போட்டிருக்காங்க. சாரிங்க, நமச்சிவாயன்னு சொல்லிட்டேன். முருகனை சொல்லுவேன், முருகன் அப்பாவை கூப்பிட்டேன். ஆமாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படி ஏறணும். படி ஏறி கொஞ்சம் தூரம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வரும், காட்டுறேன் பாருங்கள். இப்படி படி ஏற்று பார்த்தீங்களா, சுற்றி மரம் தான். மரம் தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கோயில் தான் பார்த்தீங்களா. இந்த பக்கம் பாருங்கள், கருப்பசாமி அந்த வேலெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அது பக்கத்தில் வில்வ மரம் இருந்துச்சு. அந்த வில்வ மரம் காட்டுறேன் பாருங்கள். அதான் வில்வ மரம். இப்போ கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த வில்வ மரம்.
பழம் வந்து கீழே விழுந்துருக்கு, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க கையில். பாருங்களா, நல்லா மாம்பழம்னு நினச்சிருப்பீங்க, மாம்பழம் கிடையாது. இதுதான் வில்வ மரத்தோட பழம். அந்த வில்வ மரம் பார்த்தீங்களா, அது. நம்ம மறுபடியும் நம்ம மேலே ஏறலாம் வாங்க. படி ஏறி போனால் தான் முருகனை பார்க்க முடியும். வாங்க காட்டுறேன். சைடில் பாருங்கள், சுற்றி பாறை தான். இல்லை எல்லா சித்தரோட சிலையும் இருக்குது இந்த பாறையில். ஆமாம், எல்லா சித்தரையும் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். சைடில் சித்தர்லாம் தவம் பண்ணுற மாதிரி இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். மினி சிட்டியே இருந்து மேலேருந்து பார்த்தா தெரியுது, உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் தூரம் மேலே ஏறிக்கலாம், அப்புறம் நான் உங்கள் சைடில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு சித்தர் உட்காந்துருப்பார் பாருங்கள். சித்தர் உட்காந்துருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இன்னும் மேலே போக போக உங்களுக்கு தெரியும், காட்டுறேன். இந்தா இங்கே ஒரு சித்தர் நிற்கிறார் பார்த்தீங்களா, அகத்திய சித்தர் பார்த்தீங்களா, எப்படி நிற்கிறா? இப்போ நேச்சுரல் நிற்கிற மாதிரியே இருக்கா பாருங்கள். அப்படியே ரொட்டேட் பண்ண பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா எப்படி சிட்டி எல்லாமே தெரியுது. ஒரு மினி சிட்டியே இங்கே தான் இருக்குது. கில்லி படத்தில் விஜய் சொல்லுவார்ல, இங்கேருந்து பார்த்தா அந்த சிட்டியே தெரியும். நம்ம இங்கே இருக்க யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கோயில். கொஞ்சம் தூரம் போய் இந்த பக்கம் ஒரு சித்தர் இருக்காங்க பாருங்க. சைடில் சுற்றி சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வியூ வேவ் செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். தவம் பண்ணிகிட்ருக்காரு பாறையில் உட்காந்து. இந்த மாதிரி நிறைய சித்தர் இருக்காது, எல்லா சித்தர் இருக்காது. சிங்கம் புலிலாம் காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி நேச்சுரலாக இருக்கா. இங்கே பாருங்கள், ஒரு சிட்டி அப்படியே தெரியுதா? அப்படியே ரொட்டேட் பண்ணி அப்புறம் பாருங்கள் 360 டிகிரிலேயும் பார்த்தீங்களா சித்தர் அவர். மேலே இன்னும் போகணுங்க, படி ஏறணும். இங்கே யானைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் யானை. ஆமாம், யானையை பார்த்தாச்சா. இந்த பக்கம் பாறை இருக்குது பாருங்கள், இது பாறை. ஆமாம் பார்த்தீங்களா, யாமே இருக்க பயமே நினச்சி. இது யானையை பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு, யானை பார்த்தீங்களா. இது சித்தர் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், இங்கேயும் இருக்காங்க பாருங்கள். ஆமாம், இதான் சித்தர்கள். ஆமாம், இங்கே பாருங்கள், ஃபேமிலியோடு இருக்காங்க பாருங்கள். சிவன், பார்வதி, முருகன், விநாயகர். அங்கே பாருங்கள், இப்போ தான் முருகன் கோச்சிட்டு போயிடுற அந்த ஸ்டில் அதில் இருக்கும் பாருங்கள். அப்படியே சிலையாகவே இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த மேலே ஏறி காட்டுறேன் பாருங்கள். அந்த மாம்பழத்தை பாருங்கள், சிவன் வந்து விநாயகர் கொடுக்குறாரா, முருகனுக்கு கையில் எதுவுமே இல்லை பாருங்கள். உடனே முருகன் மயிலில் ஏறி கிளம்பிடுவார். எனக்கென்ற உலகம், எனக்கென்ற ஒரு நாடு, என் மக்கள் இருப்பதை கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன், முடிந்தால் எல்லோரும் என்னை அங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு போயிடும். வாங்க நம்மளும் இப்போ போய் முருகனை பார்த்துருவோம். அவன் நாடு அவர் மக்களை தேடி நம்ம வந்திருக்கோம், நம்மள அவர் பார்ப்பாரான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கான்ட்டு வாங்க மேலே போகலாம்.
படி ஏறணும், மூச்சு வாங்குது இப்பயே. இங்கே பார்த்தீங்களா சித்தர் இங்கே இருக்காரு பாருங்கள், மரத்துக்கு அடியில். ஆனால் சித்தர் நிறைய இருக்கு. எத்தனை சித்தர் இருக்காங்களோ அத்தனை சித்தர் சிலை இங்கே இருந்துச்சு. நம்ம மேலே ஏறலாம் வாங்க. இங்கே ரெண்டு சித்தர் இருக்காங்களா? மேலே பாம்பாட்டி சித்தர் இருக்கார் பாருங்க. ஆமாம், இதுதான் பாம்பாட்டி சித்தர். பார்த்தீங்களா? மேலே வந்தாச்சு. இது ஒரு சித்தர், இங்கிட்ட ஒரு சித்தர், மேலே ஒரு சித்தர் இருக்கார் பாருங்க. ஆமாம், நம்ம மேலே போய்ட்டு என்ன வீடியோ என்ன சொல்லி தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். வாங்க போகலாம். இந்த மேலே போயிடலாம் வாங்க. பார்த்தீங்களா சிட்டியே தெரியுது, சிட்டி.